Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலையரசன், கடலூர் கலையரசன் அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எனக்கு திருமணமான ஒரு ரெண்டு மூணு மாசத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சில பிரச்சனைனால என் மனைவியே வந்து ஜூஸ்ல விஷம் கொடுத்து கலந்து கொடுத்து நான் சாக போற நிலைமையில இருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் வந்து என் மனைவியும் என் மனைவி வீட்டாரும் தான் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ ஒண்ணு ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத முழுமையா யாரு மேல தவறு இருக்கு, முழுக்க முழுக்க அந்த பொண்ணு மேல தவறே இல்ல அப்படின்ற மாதிரிதான் போலீஸ் எல்லாம் சொல்றாங்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன அவங்களுக்கு எப்படி திருமணம் ஆச்சு, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நம்ம முதல்ல பாத்திரலாம். கருவேலம்பட்டி அப்படின்ற கடலூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க தான் கலையரசன் அப்படின்றவங்க. ஆடூரை சேர்ந்தவங்க பெண் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேரை வந்து சொல்ல விரும்பல. ஏன்னா அவங்க பேர் சொல்றதுனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்றது ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றதுக்காக அவங்க பேர் கூட சொல்ல வேண்டாம் நம்ம. ஆனா அவங்க மேல முழுக்க முழுக்க தவறு இல்லை அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. ஏன் அப்படின்றத நான் இந்த வீடியோல சொல்றேன் உங்களுக்கு. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மலா இப்ப எப்படி நம்ம பெண் பார்த்து நிச்சயம் பண்ணி திருமணம் பண்ணுவோமோ அதே போலதான் இவங்களுக்கும் இந்த கலையரசனுக்கும் அந்த ஆடூரை சேர்ந்த பெண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் செஞ்சு ஆஹ் கல்யாணம் ஆக போகுது. எப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜின ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அப்ப வந்து திருமணம் ஆக போகுது. அது ஒரு நாள் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு வந்து ஆஹ் விஷம் குடிச்சிடுறாங்க. இத மாப்பிள்ளை வீடு கேட்ட உடனே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா நாளைக்கு கல்யாணம் ஆக போகுது, இன்னைக்கு அந்த பொண்ணு என்னடனா விஷம் குடிச்சிட்டு இருக்கே என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம் என்ன அப்படின்ற மாதிரி. ஆனா பொண்ணு வீட்டுல இருந்து ரொம்ப ஒரு பதட்டமே இல்லாம அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இல்லைங்க அப்பாக்கும் பொண்ணுக்கும் ஒரு மாதிரி சண்டை வந்துருச்சு, அந்த சண்டையினுடைய தாக்கத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு விஷம் குடிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி பொண்ணு வீட்டுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எதுவுமே பயப்படாதீங்க, நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா கல்யாணம் நடக்கிற மாதிரி சொன்ன டேட்ல சொன்ன டைம்ல கல்யாணம் நடக்கும், நீங்க பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஓகே அப்படின்ற மாதிரி இதாயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டு பேருக்கும் நல்ல முறையில திருமணம் நடந்து முடியுது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம. அதுக்கப்புறம் அந்த நைட் சொல்லுவாங்க இல்லைங்களா முதல் இரவு, அந்த முதல் இரவுல பாத்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை வந்து அந்த ரூமுக்குள்ள போறாங்க. அந்த பெண் இருக்கிற ரூமுக்குள்ள அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு வந்து பயங்கர ஷாக், என்னடா அப்படின்னு. முதல் இரவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து இன்னொருத்தர் கூட வீடியோ கால்ல பேசிட்டு இருக்கு. என்ன யாருமா அந்த என்னம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னும் போது யாரும்மா யார் கூட வீடியோ கால்ல பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வந்து பொண்ணு கிட்ட கேக்குறாங்க.
அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா இல்லைங்க அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க ஏதோ தவறா கற்பனை பண்ணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுமே வந்து அந்த நேரத்துல பேசி மழுப்பி சமாளிச்சிடுறாங்க. மறுநாள் மறுநாளும் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ரெண்டு நைட் ரெண்டு மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் வேற ஒரு பையன் அந்த பையன் கூட அவனுடைய அவங்களுடைய காதலன் கூட வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கால்ல ரெண்டு மணி வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு தவறா தெரியுது அப்படின்ற மாதிரி மறுநாள் மூணாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னம்மா என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாப்பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இல்லைங்க நான் இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு பையனை காதலிச்சிட்டு இருந்தேன், ஆஹ் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாம தான் உங்களை திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க, ஆஹ் எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை என்ன சொல்றாரு, அவருடைய ஸ்டேஜ்ல என்ன சொல்ல முடியுமோ அதை தான் கரெக்டா சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா கலையரசன் வந்து இல்லம்மா எல்லாருமே இது சாதாரண ஒரு விஷயம்தான், லவ் பண்றதுன்றது எல்லாருக்கும் வர ஒரு விஷயம்தான், இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அது பிரச்சனை கிடையாது, இதுக்கப்புறமா நம்ம திருமணம் செஞ்சுக்கிட்டோம் ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கலையரசன் வந்து. ஆனா அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆஹ் அந்த பையன் கூட எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ யார் அதை கேட்கறதுக்கு, எனக்கு யார் கூட பேசணும் என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ அதை பத்தி எல்லாம் கண்டுக்காத கண்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுல நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அந்த பொண்ணை கூட்டு போய் பொண்ணு வீட்டுல விட்டுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது, இது தெரியாம எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க நீங்க, எனக்கு சொல்லு கொஞ்சம் கூட சொல்லாம அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டுல எடுத்துட்டு போய் விட்டுறாங்க. விட்டுட்ட உடனே கொஞ்ச நாள் கழிச்சு பிப்ரவரி பதினாறாம் தேதி பொண்ணு வீட்டுல இருந்து ஒரு போன் வருது, மாப்பிள்ளை நீங்க கொஞ்சம் வாங்க வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி. சரி இவங்களும் வந்து சரி ஏதோ கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போறாரு மாப்பிள்ளை. அங்க பொண்ணு வீட்டுல போன உடனே ஆஹ் அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் சொல்றாங்க, அவங்க அப்பா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு ஒழுங்கா கூட்டிட்டு போ, ஏன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், இதுக்கு மேல உன்னுடைய கடமை, என்னோட கடமை எல்லாம் முடிச்சுட்டேன், இதுக்கு மேல உன் பொண்டாட்டி நீ தான் வச்சு வாழணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி சைட்ல இருந்து சொல்றாங்க. அதுவும் எப்படி சாதாரணமா சொல்லலையா, கத்தியெல்லாம் வச்சு மிரட்டி ஒரு மாதிரி ரக்கட்டா அந்த வீடியோ கால்லே வந்து அந்த வீடியோலயே வந்து இதெல்லாம் வெளியிட்டு இருப்பாங்க உங்களுக்கு வந்து. சரி அந்த மாதிரி எல்லாம் வந்து சொன்னாங்க. சரி என்ன பண்றதுன்னு எனக்கும் அந்த ஒன் செகண்ட் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டேன் எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி கூட்டிட்டு வந்த அந்த நைட் நைட்டே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நைட் ஷிஃப்ட் இருந்தது. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்குக்கு போயிட்டு இருந்தேன். ஒர்க்குக்கு போயிட்டு மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா காலையில தான் நான் வந்து நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, எனக்கு ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸோ பாலோ டீயோ ஏதாவது ஒண்ணு போட்டு வந்து கொடு, எனக்கு அந்த டயர்ட்னஸா இருக்கு. எல்லாருக்குமே ஒர்க்குக்கு போயிட்டு வந்தோடனே ஒரு மாதிரி ரொம்ப டயர்டா இருக்கும் இல்லைங்களா? சரி, ஏதாவது நம்ம சாப்பிட்டோம்னா கொஞ்சம் எனர்ஜிக்கா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் கலையரசனும் கேட்டிருக்காங்க. சரி, மாசா அப்படின்ற மாதிரி ஜூஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா விஷம் கலந்து கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணு அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஆஹ் நான் அது எப்படி உண்மை இல்லை அப்படின்றத சொல்றேன் நான் உங்களுக்கு. சரி, குடிச்சிட்டேன். குடிக்கும் போதே வந்து எனக்கு ரொம்ப கசப்பா இருந்தது. கொஞ்சம் குடிக்கும் போதே என்னம்மா அப்படின்னு கேட்ட உடனே அந்த பொண்ணு சொன்னாங்க, ஆஹ் நான் விஷம் கலந்து விஷம் கலந்துருக்கேன் அந்த ஜூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா, ஆஹ் ஏன்னா நீங்க நான் இன்னொரு பையனை லவ் பண்றது உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, ஆஹ் இதனால எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனை கொன்னுடு, ஆஹ் ஏன்னா இதனால உனக்கு எதனா பிரச்சனை வந்துரும், உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோல சொல்லியிருந்தாங்க ஆஹ் கலையரசன் வந்து பாத்தீங்க அப்படின்னா. ஆனா அது உண்மை முழுக்க முழுக்க கிடையாது. ஆனா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சைட்ல இருந்து விசாரிக்கும் போதுதான் தெரியுது. கடைசியா கலையரசனுடைய போனை எடுத்து செக் பண்ணும் போதுதான் கடைசியா ஜிபே பண்ணியிருக்காரு ஒரு அமௌண்ட். என்னடான்னு பார்த்தா பக்கத்துல இருக்கிற அந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கடையில தான் வந்து ஜிபே பண்ணியிருக்காரு. சரி, ஆஹ் இவங்க அந்த பொண்ணே வந்து பாத்தீங்கன்னா இவருடைய போன் யூஸ் பண்ணி அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கியிருக்கலாம்ல அப்படின்ற முறையில சரி நினைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி கடைக்கு போய் நம்ம சிசிடிவி கேமரா பாப்போம், செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னும் போதுதான் உண்மையே வந்து வெளிவருது. ஏன்னா அந்த சிசிடிவி கேமரால வந்து பாத்தீங்கன்னா கலையரசன் நின்னுட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சைட்ல என்னென்ன நடந்திருக்குன்னு பாருங்க. அஹ் கலையரசனே வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்தை வாங்கிட்டு வந்து ஜூஸ்ல கலந்து அவரே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, மச்சான் இந்த மாதிரி நானு விஷம் குடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. போலீஸ் அதுக்கப்புறமா தான் விசாரிக்கும் போது இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கேட்கும்போது ஆமாங்க சார் எனக்கு அவன் விஷம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு ஃபோன் பண்ணா மச்சான் இந்த மாதிரி நான் விஷம் எல்லாம் குடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி. சரி, பொண்ணு வீட்டுக்கு உடனே போன் பண்றாங்க. அவங்க மாமா வந்து பொண்ணுடைய மாமா வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் முடியாதுங்க, பாண்டிச்சேரியில வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாண்டிச்சேரியில இருந்து கிட்டத்தட்ட பதினேழு நாள் பெட்லயே இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு வீட்டுல இருந்து ஒருத்தர் கூட வந்து பாக்கலீங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவரே வந்து விஷம் வாங்கி குடிச்சிட்டு என்னடா அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு கல்யாணம் ஆச்சு இல்லைங்களா? கல்யாணம் ஆன உடனே அந்த பொண்ணு வந்து இன்னொருத்தனை லவ் பண்றது அப்படின்றது அந்த பையனால முழுக்க முழுக்க ஏத்துக்கவே முடியலங்க. ஏன்னா நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்களேன், ஆஹ் நம்ம மனைவி வந்து சரி மனைவி ஆயிட்டாங்க, மனைவி ஆயிட்டு இன்னொருத்தனை காதலிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா அதனால அவன் அந்த ஜீர்ணிக்க கூட முடியல.
ஆஹ் என்னோட சைட்ல இருந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா இதை வந்து முழுக்க முழுக்க தவிர்த்திருக்கலாம். ஏன்னா அந்த பொண்ணு வீட்டு சைட்ல இருந்தும் முன்னாடியே வந்து சொல்லியிருக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க இந்த மாதிரி விஷயம் இருக்கு அப்படின்றத முன்னாடி சொல்லியிருக்கலாம். இல்ல அப்படின்னா அந்த பொண்ணாவது வாயை திறந்து கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு சந்தர்ப்பங்கள் கிடைச்சிருக்கும்ல மாப்பிள்ளை கூட பேசுறதுக்கு, அப்பயாவது அந்த பொண்ணு வாயை திறந்து இந்த மாதிரி ஆல்ரெடி நான் ஒரு பையனை காதலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தா முழுக்க முழுக்க அந்த பையன் ஆஹ் என்ன சொல்றது ஒரு சம்பந்தமே இல்லாம அந்த பையன் இறந்துட்டு இருக்காங்க. அதுவும் நேத்து அத்தனை நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்கள காப்பாத்த முடியல. என்ன சொல்றது, இது வந்து முழுக்க முழுக்க அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் இதனதுதான் அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணும் வந்து கண்டிப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா. ஆஹ் என்னோட சைட்ல இருந்து ரெண்டு பேரும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பையன் வந்து பொண்ணு தேடிட்டே தான் இருக்காங்க. நிறைய பேர் பொண்ணு கிடைக்கல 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 அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொண்ணு கிடைச்ச உடனே இல்லாம என்ன என்ன அப்படின்றத கொஞ்சம் முன்கூட்டியே விசாரிச்சு எல்லாம் பண்ணோம் அப்படின்னா லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுதான் என்னுடையது. ஏன்னா இவங்க இந்த மாதிரி திருமணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ற ஒரு அந்த மன வருத்தத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கலையரசன் இன்னைக்கு இறந்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.